துளாராசி. துளாராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஜாதகத்தில் என்றைக்குமே நீங்கள் சனி உச்சம் பெற்றவர், சட்ட சிக்கல்களையெல்லாம் எப்படி சமாளிக்கணும்னு தெரிஞ்சவர், ராஜதந்திரம் மிக்கவர். இந்த ராஜதந்திரம்ங்கிறது துளாராசிக்காரவங்களுக்கு எப்பயுமே இருக்கும். அந்த ராஜதந்திரம் இருக்கிறதுல ஒரு பெரிய மைனஸ் என்ன இருக்குன்னா, ராஜாவுடைய ராஜ ராஜாவுக்கு தந்திரத்தை சொல்லி கொடுக்குறவங்க என்றைக்கு ராஜாவாக முடியாது. பார்த்துருக்கீங்களா? அப்படிப்பட்ட ராஜதந்திரி, ராஜதந்திரி ராஜா நடத்துறதுக்கு வழி நடத்தக்கூடியவர். அப்போ நம்ம ராஜாவாக முடியல, ஆனால் அந்த ராஜா வாழ்கிறதுக்கு நம்ம தான் வழிகாட்டுறோம். இப்படிப்பட்ட துளாராசிக்கு யோகம் வருவது எங்களுக்கு ஏதாச்சும் அறிகுறி காட்டுமா? காட்டும், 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 நிச்சயமாக காட்டும். முதல்ல எப்படி காட்டும்னா வறுமையை கொடுக்கும். உங்களுக்கு ஒரு வறுமை இருக்குன்னா அடுத்த யோகம் வரப்போகுதுன்னு அர்த்தம். கடன் ஏற்படும், கடன் ஏற்பட்டு அடுத்த யோகம் வரப்போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா அந்த கடனை தொடர்ந்து அடைக்கிறவங்க நீங்கள் மட்டும்தான். கடன் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த கடனை தொடர்ந்து அடைக்கக்கூடியவர்கள் நீங்கள் மட்டும்தான். ஏன்னா கடனை அடைக்கணும்னு தன்மானம் உங்களுக்கு சொல்லும். தன்மானம் கொண்டவர்கள். கடனை வாங்கிட்டா நம்ம கண்டுக்காமல் போவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க கிடையாது. கடனை அடைக்கணும். ஒரு ரூபாயிலும் நம்மளை கேட்டுறக்கூடாது, ஒரு ரூபாயிலும் நம்மளை எதுவும் சொல்லிடக்கூடாது. கவரிமான் பரம்பரையா நாங்கள். ஒரு பாட்டு ஒன்று, அது என்ன பாட்டு, கமலஹாசனும் சிவாஜி கணேசன் அவர்களும் பாடின ஒரு நடித்த ஒரு படம். உதயகுமார் அவர்கள் டைரக்ஷனில் இருக்கும், நாசர்லாம் நடிச்சிருப்பார். பாட்டு வந்து எனக்கு சரியாக ஞாபகத்துக்கு வரல. அதாவது மானம் இழந்தாலே வாழத் தெரியாது. இந்த பாட்டை அடிக்கடி கேட்கக்கூடியவர்கள் துளாராசிக்காரர்கள். இந்த பாட்டை கேட்கலைனாலும் எங்கேயாவது ஓடுனதுன்னா ரெண்டு நிமிஷம் அமைதியாயிடும் துளாராசியோட மனசு. மானம் இழந்தாலே வாழத் தெரியாது. அந்த பாட்டு ஏன் இந்த வார்த்தையை சொல்றேன்னா, இதுதான் துளாராசி. இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த யோகம் எப்பெல்லாம் வரும்னா பிரச்சனை வரும்போது தான் யோகம் வரும். இந்த பிரச்சனையை சமாளிக்கிற தன்மை வரும். ஏறத்தாழ பிரச்சனையோடையே வாழ்கிற மாதிரி இருக்கும். அந்த பிரச்சனையை சமாளிக்கிறதே இவங்களுக்கு யோகம். இதே இன்னொருத்தவனாக இருந்தால் அந்த பிரச்சனைக்கு நாண்டுகிட்டு செத்துருப்பான்டா, நானாக இருக்கிறதுனால வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன்டா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எனக்கெல்லாம் வந்த பிரச்சனையை இன்னொருத்தவன் சந்திச்சிருந்தான்னா நாண்டுகிட்டு செத்துருப்பான். நானாக இருக்கிறதுனால எல்லாத்தையும் சொல்லுவாங்கல்ல, மாடு மேய்ச்சா பரவாயில்லடா, மாடு ஆடு பன்னி கழுதை எல்லாத்தையும் மேய்க்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னுவாங்க. இது நான் பொதுவாக சொல்கிறேன், எப்படி எப்படி மேய்க்கிறீங்கன்றதை நீங்களே பார்த்துக்குங்க. ஆமாம், எதையாவது ஒன்று மேய்ச்சா பரவாயில்ல, இது நாளையும் மேய்க்கிறோன்னு வச்சுங்க, இது ஒரு பக்கம் ஓடும், அது ஒரு பக்கம் ஓடும், எல்லாத்தையும் இழுத்து வச்சு மேய்க்கிறதுங்கிறது சும்மா இல்லை. அப்போ இதுவே யோகம்தான்.
ஆனால் தன் யோகத்தை தனக்கு தெரியாத மாதிரியே பார்த்துக்கிட்டு வருவீங்க துளாராசிக்காரவங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு யோகம் வரணும்னா எப்படி வரும்? அப்போ பெரும் பெரும்பகுதி துளாராசிக்காரர்கள் சிரமத்தில் இருப்பாங்க. நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், நிம்மதி இருக்காது. ஏன் நிம்மதி இருக்காது? ஆர்கியூமெண்ட் பண்ணுறது ஒரு பக்கத்தில் நிம்மதி இல்லாமல் போயிடும். ஆர்கியூமெண்ட் பண்ணுறது ஒரு பக்கத்தில் நிம்மதி இருக்காது. இன்னொருத்தவங்களுக்காக வாழ்கிறதுனாலையும் இன்னொரு பக்கம் நிம்மதி இருக்காது. இந்த ஆர்கியூமெண்ட் எதுக்காக பண்ணுறோம்னா இன்னொருத்தவங்களுக்காக வாதாடிக்கிட்டு இருப்போம். தான் கேஸ் அப்படியே நிற்கும், தன்னோட கேஸை எடுத்து நடத்த யாருமே வரமாட்டான். துளாராசிக்காரவங்களை பார்த்து ஒரு மருந்து சாப்பிட்றியாம்மா, உடம்பு எப்படி இருக்குது, நல்லா இருக்கியா, நல்லா இருக்கீங்களா தம்பி, சாப்பிட்டீங்களா அப்படி கேட்க யாரும் இருக்காது. ஆனால் ஒரு வார்த்தை அந்த தம்பி என்னை கேட்கல பார்த்தீங்களா அப்படின்னு கேட்கறதுக்கு மட்டும் நாலு பேர் இருப்பான். ஒரு வார்த்தை அந்த அம்மா எந்த நேரத்தில் என்னை பார்த்துக்கிட்டே இருக்குங்க, அந்த அம்மா என்னைய பார்த்து அந்த வார்த்தை கேட்கலைங்க, அந்த அம்மா ஒரு சாப்பிட்றியான்னு கேட்கலைங்க, இருக்கட்டுங்க அப்படின்னுவான். ஏண்டா அந்த அம்மா என்ன யோசனையில் இருந்ததோ அது யோசனையே அந்த அம்மா இருக்காது, மற்றவங்க யோசனையில் இருக்கிறது எப்படிப்பா அந்த வார்த்தையை கேட்டுக்குன்னு யோசிக்க மாட்டான். அப்போ இந்த யோகம்ங்கிறது துளாராசிக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான், ஆனால் கண்டிப்பாக வரும். எப்படின்றத இப்போ நான் சொல்கிறேன். உங்களுக்கு சனி உச்சமாக இருக்கிறதுனால எந்த நியாயத்தை நீங்கள் கடைபிடித்தீங்களோ, எந்த க ஒரு சட்டப்பூர்வமாக ஒரு விஷயத்தை நடத்தணும்னு நீங்கள் நினச்சிங்களோ, எந்த விஷயத்தை நீங்கள் சாதிக்கணும்னு நினச்சிங்களோ, அந்த வழியிலேயே யோகம் ஆரம்பிக்கும் உங்களுக்கு. அந்த வழியிலேயே உங்களுக்கு யோகம் ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணால், கொஞ்சம் கஷ்டப்படும் போது ஒரு முயற்சி ஆரம்பிப்போம். அந்த முயற்சி தான் யோகத்துக்கான முதல் அறிகுறி. எல்லாரும் கஷ்டப்படாமல் யோகம் கிடைக்கும். துளாராசிக்கு மட்டும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு அதை இஷ்டமாக கஷ்டப்படும் போது யோகம் கிடைக்கும். இது முதல் செய்தி. சுக்கிரன் உங்களுக்கு ஆட்சி. உங்கள் வீட்டில் இன்றைக்கி நல்லா தெரிஞ்சுங்க, உங்களுக்காக ஒரு பொருள் வாங்குறீங்களோ இல்லையோ, உங்கள் வீட்டில் இன்னொருத்தவங்களுக்காக பொருள் வாங்கணும்னு நினைங்க, நிறைய பொருள் வாங்கிக்கிட்டே இருப்பீங்க. அவ்வளவுதான் உங்களுக்கு யோகம். அங்கே தான் யோகம் ஆரம்பிக்கும். உங்களுக்காக ஒரு கை கடிகாரம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாங்க முடியாது. அதே உங்கள் பிள்ளைங்களுக்காக வாங்கணும்னுங்க உடனே வாங்குவீங்க. அந்த ரெண்டு க கை கடிகாரத்தை வாங்கி அதில் ஒரு கை கடிகாரம் நீங்கள் பயன்படுத்திங்க, தப்பு இல்லை. ஒன்று உங்கள் வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜு வாங்கணும்னு நினைங்க, வாங்கிடுவீங்க. ஏசி வாங்கணுன்னுங்க டபுள் ஏசி வாங்குவீங்க. இன்னொருத்தவங்களுக்காக நீங்கள் எதை யோசிக்கிறீங்களோ யோகம் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். அதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் அந்த கடைக்கு போகும்போது உங்களுக்கு ஒன்று வாங்கிடணும். இப்போ எப்படி பிளான், நம்ம நினச்சதான் வர மாட்டேங்குது, இன்னொருத்தவங்களுக்காக தானே நினைப்போம். அதில் நினைக்கும் போது நம்மளும் அப்படி சேர்த்து பயன்படுத்திட்டு போயிட்டே இருக்கிறோம்.
தூற்றிக்கொள்ள வேண்டும், காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டும். அப்போ யோகம் எப்படி வருதுன்னா, நீங்கள் யாருக்காக என்ன பொருள் வாங்கணும். ஒன்றும் இல்லை சார், ஒருத்தர் கல்யாணம் தனக்கு பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டார் சார், கல்யாணமே நடக்க மாட்டேன்ட்டு ஆயிடுச்சு சார். அப்புறமா பார்த்தார், தான் நண்பன் சொன்னான், அவன் பொண்ணு பார்க்க வந்தான். வாடா மாப்பிள்ள, நான் உனக்கு எனக்கு தான்டா நடக்க மாட்டு போய்ட்டுறேன், நான் ஒரு தனி மரமாக போயிட்டேன்டா அப்படின்ட்டு இந்த நண்பனை அழைச்சின்னு அவர் பொண்ணு பார்க்கறதுக்கு அவன் சொன்னான்னு சொல்லிட்டு போனார். நடந்த உண்மை. அங்கே பொண்ணு இவன் நண்பனுக்கு பொண்ணு கொஞ்சம் செட் ஆகலை, சிக்க கொஞ்சம் கிளியர் ஆகலை. அந்த வீட்டில் வந்தவங்க இந்த ஐயாவை பிடிச்சிருச்சு, இந்த ஆளுக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சு. இப்போ எப்படி பாருங்கள், கல்யாணம் ஆகாதவருக்கு எப்படி கல்யாணம் ஆகணும்னு விதி பாருங்கள். நான் சொன்ன உதாரணம் உண்மை, பொய் கிடையாது. இதை உதாரணத்தை நம்ம எல்லாருமே யோசிக்கணும். நம்ம என்னைக்கு ஒரு விஷயத்தை உங்களுக்கு இது நமக்கு வராது வேண்டான்னு விடுறீங்களோ அன்றைக்கி யோகம் ஆரம்பிக்கும். நமக்கு கிடைக்கல இன்னொருத்தனுக்கு கிடைக்கணும்னு நீங்கள் என்னைக்கு நினைக்கிறீங்களோ அன்றைக்கி யோகம் ஆரம்பிக்கும். உங்கள் யோகம் மட்டும் அப்படி தான். நமக்கு முடியாது வராது நினைக்கிற அன்னைக்கு உங்களுக்கு யோகம் ஸ்டார்ட். அதனால் என்றைக்குமே ஒன்று தெரிஞ்சுங்க, உங்கள் மைனஸுங்கிறதே உங்களுக்கு கிடையாது. இன்னொருத்தவங்களுக்கு நீங்கள் செய்கிறத தயாராகிட்டே இருங்க, கொடுத்துக்கிட்டே இருங்க, அதில் யோகம் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். அதான் உங்களுக்கான அறிகுறி. ஒருத்தவன் இடம் வாங்கணும்னு வருவான், நீங்கள் இப்போ இடம் வாங்க போகிறீங்கன்னு அர்த்தம். ஒருத்தவன் கடன் வாங்கணும்னு வருவான், நீங்கள் கடன் வாங்க போகிறீங்கன்னு அர்த்தம். உங்கள்கிட்ட யார் என்ன உதவியை தேடி வராங்களோ அதில் நீங்கள் டேலண்ட்டாக நீங்கள் மேலே வர போகிறீங்கன்னு அர்த்தம். அது மூலமாக உங்களுக்கு அடுத்த கட்ட பரிணாமம் வளரப்போகிறது. உங்களுடைய ஃபஸ்ட்டு யோகம் என்னென்னா, பெரிய மனுஷங்களுடைய சந்திப்பு திடீர்னு கிடைக்கும். இவனை சந்திக்கவே முடியாதுன்னு நினப்போம், அந்த ஆளோட சந்திப்பு கிடைக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களோட யோகம், நீங்கள் எதை நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ அது செல்ஃபோனில் வரும், பேப்பரில் வரும். இதுதான் உங்களோட யோகம். அப்போ நீங்கள் கண்டினியூ பண்ணிடலாம். நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் செல்ஃபோன்லேயோ இல்லை பேப்பர்லேயோ வந்துருச்சு, அதை நீங்கள் உங்கள் பார்வைக்கு வந்துருச்சுன்னா அது யோகம்னு அர்த்தம். தைரியமாக இறங்கலாம், யாரை பற்றியுமே கேட்க வேண்டாம். சார் ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் சார் அப்படின்னா, திடீர்னு பா ஒரு ஒரு குரூப்ஸில் நாங்கள் வந்து ஃப்ளாட் வைக்கிறோம் அப்படின்னு வரும், உங்களுக்கு பேப்பரில் வரும். இல்லை யாரோ ஒருத்தன் வந்து சொல்லுவான், ஒரு விளம்பரத்தை பார்ப்போம், நல்ல நேரம் ஃபோனை போடுங்க, அவங்கள்ட்ட பேசுங்க. அவங்கள்ட்ட வாங்குறீங்களோ இல்லையோ அதன் மூலமாக நீங்கள் அடுத்த கட்டம் வாங்க போகிறீங்க. இதுதான் உங்கள் யோகம். சார் பத்து பைசாவுக்கு பிரோஜனம் இல்லாமல் சல்லி காசு இல்லை சார் அப்படின்னுவோம், பேங்க்கில் லோன் கிடைக்கல சார்னுவோம். அந்த நேரம் ஒரு பேங்க்கை நீங்கள் நின்று யோசிக்கிற பேசுகிற நேரமே ஒரு பேங்க்கோடைய வாசலில் தான் பேசிகிட்டு இருப்போம். இல்லைன்னா அந்த பக்கத்தில் ஒரு பேப்பரில் பேங்க்கோட லோனை பற்றி பேசியிருப்போம் இருக்கும். அந்த ஃபோனை போடுங்க, அந்த பேங்க்குக்கு போய் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு யோகத்துக்கான நேரம். உங்கள் கண்ணு முன்னாடி யோகம் நிற்கும். பேசும்போது கண்ணுக்கு தெரியாது. பேசின பிறகு இன்னிலேருந்து நல்லா தெரிஞ்சுங்க, பேசின பிறகு ஒரு தடவை பேசி யோசிச்சு பாருங்கள். இப்போ நம்ம யோசிச்சோமே, இது எதுவும் நடக்க போதா, அவர் சொல்லியிருக்கிறாரே, இங்கே ஏதாவது அதுக்கான அறிகுறி இருக்கா, ஒரு நாளுக்குள்ளே தெரியும்.
அந்த அறிகுறியை பயன்படுத்துங்க. யோகத்தில் நீங்கள் ஜெயிப்பீங்க. பல பேரை வாழ வைக்க போகிறீங்க. இது வரைக்கும் நீங்கள் ஃபெயிலியர் ஆன நீங்கள் இனிமேல் சக்ஸஸ்க்குள்ளே வரப்போகிறீங்க. நிறைய சக்ஸஸை பார்க்க போகிறீங்க. யோகம் வருவதற்கான அறிகுறி உங்களுக்கு ஆரம்பம். நல்லது நடக்கும். இந்த யோகம் எப்படி வரும் அப்படிங்கிறத பற்றி இப்போ முழுமையாக பார்த்தோம். அதில் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சில செய்திகளை நான் சொல்லிடுறேன். ஒரு மனிதனுக்கு யோகம் வருது அப்படின்னாலே அதற்கான அறிகுறி, முதல் அறிகுறி என்னன்னு கேட்டால், தொழில் மாற்றம், இடம் மாற்றம் ஏற்படும். அதை நீங்கள் தயாராக, எந்த மாற்றத்துக்கும் தயாராக இருங்க. எதையும் வேண்டான்னு தவிர்க்க வேண்டாம். அது வரக்கூடியதை செய்யலாமா வேண்டாமாங்கிறத ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட நீங்கள் தசாபுத்தி அடிப்படையில் கேட்டுக்குங்க. கேட்டுக்கிட்டு அதை இப்போ பண்ணலாமா பிறகு பண்ணலாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. அப்போ அந்த யோகம் வருவதற்கு நல்ல வழி கிடைக்கும். நல்லா கவனிங்க. உங்களுக்கு யோகம் எப்படி வரும்? ஒரு இடம் மாற்றம் வரும், தொழில் மாற்றம் வரும். அது வரதை தவிர்க்கக்கூடாது. இப்போ ஒரு அஸ்ட்ராலஜரை பார்த்து என்ன பண்ணுறோம்? இப்போ பண்ணலாமா பிறகு பண்ணலாமா, இந்த கேள்வியை கேட்டுங்க. அந்த விஷயத்தை தவிர்க்காமல் செய்யுங்க. அது உங்களுக்கான முதல் அறிகுறி. ரெண்டாவது, உங்களையே நீங்கள் உயர்த்தி பார்க்க வேண்டும். தன்னைத்தானே உயர்த்தி பார்க்க வேண்டும். அப்போ தான் உங்களுக்கு யோகம் வரும். எல்லா ராசிக்காரர்களும் நீங்கள் இதை செய்யணும். உண்மையிலேயே சொல்கிறேன், நீங்கள் நல்ல விஷயங்கள் நிறைய செய்யலாம். கெட்ட விஷயங்கள் ஒன்றே ஒன்று பண்ணுவோம், அதில் பிரபலமாயிடுவாங்க. அது பிரச்சனைக்கு உள்ளாக்கிடும். அதனால் கெட்டது பண்ணுறோமோ இல்லையோ, நல்லது பண்ணுறோமோ இல்லையோ, எது பண்ணாலும் பிரபலமாகணும், யோகம் வரணும்னா யாருக்கும் தெரியாமல் பண்ணணும். அதுவாக நமக்கு கிடைக்கும் போது லாபத்தை கொடுக்கும். நல்லா தெரிஞ்சுங்க. தன்னைத்தானே உயர்த்தி பாருங்கள். உங்களுக்குள்ள ஒரு மைனஸை ஏற்படுத்திக்காதீங்க. உண்மையிலே சொல்கிறேன், கண்ணை திறந்து பார்த்தீங்கன்னா நல்லவன் யார் கெட்டவன் யாருன்னு கடவுள் நமக்கு காட்டி கொடுப்பாராம். கண்ணென்ன என்ன? மனக்கண்ணை திறந்து பார்க்கணும். அப்போ தான் யோகமே கிடைக்கும். நம்ம எல்லாருமே கண்ணை மூடிக்கிட்டே இருக்கிறோம். கண்ணை மூடிக்கிட்டு நம்ம தான் திறந்துருக்கமே அப்படின்னு சொல்லுவோம். நம்ம முதல்ல ஒருத்தவனை ஒரு ஃப்ரேமில் பார்த்து நம்புகிறோம் பார்த்தீங்களா, அதுவே தப்பு. ஒருத்தவங்களை பார்த்தோன்னே நம்பாதீங்க, பழகுங்க, பழகி பாருங்க. இப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், கொஞ்சம் பழகி பார்த்த பிறகு தான் முடிவு. அதனால தான் சொல்லுவாங்க, கண்ணை திறந்து மனக்கண்ணை திறந்து பார்த்தா தான் நல்லவன் யாருன்னே தெரியும். கடவுள் இதை தான் விரும்புகிறாரு. நம்ம அப்படி தான் இருக்கணும்னு நம்ம நினைக்கிறாரு. அப்போ தான் நமக்கு யோகம் வரும். அதே மாதிரிங்க கமிட்மெண்ட் ஆகுங்க. யோகம் வேணும்னாலே ஒரு நாளைக்கு நீங்கள் காலையில் எழுந்திருக்கிறோம், காலண்டரை கிழிக்கிறோம், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம், ஏழாம் தேதி இன்னைக்கு அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏழாம் தேதி இதெல்லாம் செய்யணும், பிஸியாக இருக்கணும், வேலை இல்லைன்னே சொல்லக்கூடாது. அப்போ தான் நமக்கு யோகம் வருதுன்னு அர்த்தம்.
வீட்டில் பார்த்துருக்கீங்களா? எங்கள் வீட்டு அம்மா சொல்லுவாங்க, எப்போ கேட்டாலும் பள்ளிக்கூடத்துக்கு வாமான, ஏ எனக்கு வேலை நிறையா இருக்குடா அப்படின்னுவாங்க. எனக்கு அப்போ புரியாது, என்னங்க அம்மாவுக்கு என்னங்க வேலை இருக்குது, என்ன சும்மாவே இந்த அம்மா உட்காந்துருக்கு, வேலை இருக்குது வேலை இருக்குன்னு சொல்லுதே அப்படிலாம் நினப்போம். ஆனால் அந்த அம்மா பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு மணிக்கு எழுஞ்சி வாசல் தெளித்து கோலம் போட்டு வீடு கூட்டி எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு கிச்சனை சுத்தம் பண்ணி அதுக்குள்ளே நம்ம எழுந்தப்ப நமக்கு எல்லாருக்கும் காப்பி போட்டு கொடுத்து அவங்க குளிச்சுட்டு வந்து அவங்க சமையல் பண்ணி காலையில் டிஃபன் பண்ணி என்ன அனுப்பி விட்டு எங்கள் அப்பாவை அடுத்தது அவங்கள அவங்கள வேலைக்கு அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் வீடு திருப்பி வீடை தொடச்சி வீடை பெருக்கி பாத்திரத்தை தேய்ச்சி அதற்கு பிறகு அவங்க வந்து சமையல் பண்ணி அதுக்கிடையில் துணி துவைச்சி அதுக்கு துணியை காய போட்டு இதையெல்லாம் முடித்து மத்தியான சாப்பாட்டுக்கு அப்பா வந்துடுவாங்க, அவங்கள சாப்பாடு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு இதுக்கிடையில் ரெண்டு நிமிஷம் கண்ணாசலான அந்த நேரம் தான் பத்திரிக்கை வைக்க ஒருத்தவன் வருவான், இல்லை யாராவது ஒருத்தவன் பக்கத்து வீட்டுக்காரவங்க வருவான், அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்துட்டு அப்புறமா திருப்பி நாலு மணிக்கெல்லாம் நாங்கள் பள்ளிக்கூடம் விட்டு வந்துடுவோம், எங்கள்கிட்ட திருப்பி அவங்க உட்காந்து பேசி அப்புறம் எங்களுக்கு எல்லாத்தையும் சேவை சே எங்களுக்கு உள்ள பணிவிடைகள்லாம் செஞ்சு எங்கள் சாக்ஸு பூட்ஸு எல்லாத்தையும் அவுத்து அப்போ தான் தெரிஞ்சுது. திரும்பி இந்த அம்மா சாயந்தரம் வாசல் தெளித்து கோலம் போட்டு திருப்பி என்னங்க வாழ்க்கை, திருப்பி சமையல். அப்போ ஒரு பெண் வந்து வீட்டில் கமிட்மெண்ட்டில் இருக்கிறா. ஒரு வீட்டில் ஒரு பெண்மணி கமிட்மெண்ட்டு, ஒரு பெத்த தாய் கமிட்டில் இருக்கிறா. அதனால அவளுக்கு பிஸி ஷெட்யூல்டு, அவளுக்கு இன்னொன்று யோசிக்கவே தோணலை. இன்றைக்கி நம்ம ஏன் நிறைய யோசிக்கிறோம்னா, ஒரு சோஃபா இருக்குது, என்ன அப்புறமா பார்த்து அப்படின்னு சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு இந்த செல்ஃபோனை அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனாலேயே என்ன ஆகுதுன்னா நமக்கு மனசு ரொம்ப வெறுத்து போய் கமிட்மெண்ட் இல்லாததுனால நாள் வீணாக போகுது, நேரம் வீணாக போகுது, நம்மளையே நமக்கு பிடிக்காம போகுது. வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதே ஆண்களுக்கும் நான் அதை தான் சொல்லுவேன். ஒரு பெண் எப்படி கமிட்மெண்ட்டில் இருக்கிறா, ஒரு பெத்த தாய் எப்படி இருந்தால் கமிட்மெண்ட்டில். இன்றைக்கி இருக்கிற பெண்களை பாருங்கள், எவ்வளோ வேலைகளை பார்த்துட்டு இன்றைக்கி ஐடிலாம் இருக்கிறவங்க வேலை பார்க்குறவங்க காலையில் ஒம்பது மணிக்கெலாம் ட்ரெயினை பிடிச்சி வேலைக்கு போய் அங்கே வேலையை முடிச்சுட்டு திருப்பி இந்த இடத்துக்கு வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. கமிட்மெண்ட். அப்போ கமிட்மெண்ட்டுங்கிறது அவசியம். நீங்கள் அந்த கமிட்மெண்ட்டில் இருக்கிறவங்க யாருமே யோகம் இல்லாதவங்க கிடையாது, யோகமானவர்கள். அவர்கள் வெற்றியை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு வினாடியும் வெற்றியாக பா ப நீங்கள் பாவிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அதுலேருந்து இன்னிலேருந்து என்ன பண்ணணும், இதோடு சேர்த்து நம்ம எல்லோரும் செய்ய வேண்டியது என்னென்னா, இன்றைக்கி யார் யாரை சந்திக்கணும், என்னென்ன செய்யணும், பத்து ரூபாய் எப்படி சேமிக்கணும், பத்து ரூபாய் எப்படி வருமானத்தை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதையும் இன்னிலேருந்து நீங்கள் திங்க் பண்ண ஆரம்பிங்க. இன்னிலேருந்து உங்களுக்கு யோகத்துக்கான அறிகுறி ஆரம்பம். யாரெல்லாம் கமிட்மெண்ட்டில் இருக்கீங்களோ, கமிட்டில் இருக்கீங்களோ, பிஸியாக லைஃப் வச்சுருக்கீங்களோ, அவங்கெல்லாம் நீங்கள் யோகத்தில் ஆரம்பிச்சிருங்க. யோகா லைஃப் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். சில பேர் நம்மளை எச்சரிப்பான், சில பேர் நம்மளை கோவப்படுவான், அவன்கிட்ட எரிஞ்சு விழக்கூடாது, அவன் சொல்கிறத ஏற்றுக்கணும். சில பேர் சொல்கிறத ஏற்றுக்கிற பக்குவத்தை ஏற்படுத்திங்க. எல்லா நாளும் யோகத்திற்கான ஆரம்பம். வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அடுத்து நிறைய பரிகாரங்களை பற்றி பேச போகிறோம்.
அடுத்த வீடியோ உங்களுக்கு உங்கள் தொழிலை முன்னேற்றுவதற்கு ஜோதிட கட்டத்தின் அடிப்படையில் உங்களுக்கு பேச போகிறோம். தொழில் ஜீவனஸ்தானம், குடும்பத்தை உயர்த்துவதை பற்றி அடுத்த வீடியோ. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.